வணக்கம் மக்களே. கடந்த 45 நாட்களாக நம்மளால் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல. சில சொந்த வேலைகள் காரணமாக வெளியூர் செல்ல இருந்ததுனால வீடியோ போட முடியல. அதற்கான வருத்தத்தை நம்ம நேயர்கள்ட்ட பதிவு பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புடைய அதிரடியான அறிவிப்பு. அதாவது அவர் என்னைக்கு பதவி ஏற்றாரோ அன்னைக்குல இருந்து இந்த குரங்கு கையில் பூமாலை கிடைச்ச மாதிரி உலக நாடுகளை அவர் பந்தாடிக்கிட்டு இருக்கார். ஏன் அமெரிக்க மக்களே அவர் துன்புறுத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலையில ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 50% வரியை இந்தியா மேலே போட்டிருக்காரு. இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா H1B விசாவுக்கு ஒவ்வொரு நிறுவனமும், ஒவ்வொரு சாஃப்ட்வேர் நிறுவனமும் கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபா செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய இடியாக இந்திய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் தலையில் இறங்கியிருக்கு. மிகப்பெரிய அளவில் சாஃப்ட்வேர் நிறுவனங்களுடைய பங்குகள் இன்னைக்கு பங்கு சந்தையில் சரிஞ்சிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ட்ரம்ப்புடைய இந்த அதிரடியான அறிவிப்பு ஒரு நெருக்கடிக்கு இந்தியா அடிபணியுமா? ட்ரம்ப்புடைய இந்த அறிவிப்பு இந்தியர்களை எந்த விதத்தில் பாதிக்கு? மிகப்பெரிய அளவில் இந்தியாவுடைய உயர்கல்வி நிறுவனங்கள், அதாவது IIT, IIM போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் பல கோடிகளை செலவழித்து தயாரித்து IIT, JEE போன்ற நுழைவுத் தேர்வுகளெல்லாம் எழுதி வெளிநாட்டில் போய் கோடிக்கணக்கில் சம்பளத்தை அள்ளலாம் அப்படிங்கிற கனவுல தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கிற பெற்றோர்களுக்கு இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துது? அமெரிக்காவுக்கு இனி இந்தியர்கள் வேலைக்கே செல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்னைக்கு பதவியேற்றாரோ அன்றைய தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லா நாடுகள்கிட்டையும் அவர் முறைத்து கொண்டே இருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஷ்யா கூட ஒரு சரியான ஒரு இணக்கமான சூழ்நிலையில், இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நாடு, இந்தியா கூட முறைச்சிட்டாரு. மிகப்பெரிய அளவில் எல்லா நாடுகள் கூடயுமே ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாத ஒரு விஷயத்தை தான் அவர் கையாண்டு கொண்டிருக்கார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே இந்தியாவுக்கு 50% வரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட H1B, ஒவ்வொரு H1B விசாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 88 லட்சம் அந்த நிறுவனங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம், உதாரணத்துக்கு ஒரு HCL, ஒரு இன்ஃபோசிஸோ இல்லை ஒரு காக்னிசன்ட்டோ தன்னுடைய எம்ப்ளாயியை ஆன்சைட்டுக்காக அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க 88 லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நிறுவனம் 88 லட்ச ரூபாய் ஒரு எம்ப்ளாயி பேரில் கட்டி அதற்கப்புறம் அவருக்கு சம்பளங்கள் கொடுத்து இதர அலவன்ஸ்கள்லாம் கொடுத்து அந்த நிறுவனம் அவரை அனுப்புமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 100% வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த முடிவை, இந்த ஒரு டிசிஷனை யாரெல்லாம் வரவேற்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாட்டு மக்கள் ட்ரம்ப்புடைய இந்த நடவடிக்கையை மிகப்பெரிய அளவில் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு தான் செய்தி வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அதனால் அவங்க மிகப்பெரிய அளவில் இந்த நடவடிக்கையை ஆதரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது. மேலும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய குழந்தைகளை இந்தியாவுடைய மிகப்பெரிய உயர்கல்வி நிறுவனங்களாக கருதப்படக்கூடிய ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் படிப்பதற்கு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புலேருந்து அந்த நுழைவுத் தேர்வு ஜேஇ மெயின் அதுக்கெல்லாம் வந்து அனுப்பிடுறாங்க. மிகப்பெரிய நிறுவனங்களில் அந்த கோச்சிங் சென்டர்ஸ்க்கு அனுப்புகிறாங்க லட்சக்கணக்கான ரூபாய்களை கட்டி. ஸோ அவங்கெல்லாம் வந்து இனிமேல் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் அவங்க இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. பல லட்சங்கள், 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த தொகையை அவங்க எடுக்கணும்னா அதற்கு நிகரான, அந்த படிப்புக்கு நிகரான அவங்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்க பார்த்தீங்கன்னா அமெரிக்க நிறுவனங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கன்சல்டன்சி நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெக்கன்சி, மிகப்பெரிய அளவில் பிசிஜி, பாஸ்டன் கன்சல்டிங் குரூப் அப்படின்னு மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் கொடுத்தாங்க. கூகுள், மெட்டா, டெஸ்லா போன்ற நிறுவனங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் முதல்ல அமெரிக்கர்களை தான் வேலைக்கு எடுக்கணும், உங்களுக்கு அதுக்கு அங்கே ஆள் கிடைக்கல அப்படிங்கிறத நீங்கள் நிரூபித்தால்தான் நீங்கள் வெளிநாட்டில் வந்து எடுக்கணும். அதாவது நீங்கள் உங்களுக்கு ஆள் கிடைக்கல, தேவையான ஆட்கள் அமெரிக்காவில் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் அரசாங்கத்துக்கு உரிய முறையில் நிரூபிக்கணும் அமெரிக்கா இருந்தால், அதற்கப்புறம் தான் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து ஆளை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான விதிமுறைகளை போட்டிருக்காரு. இதற்கு அமெரிக்கர்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வட மாநிலத்தவர்கள் வந்து நம்ம வேலை பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வடக்கன்ஸ் தான், அந்த வட மாநிலத்தவர்கள் தான் அங்கே வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ எப்படி அவர்களுடைய ஆக்கிரமிப்பு நம்ம வந்து பயப்படுறோம், பாதிப்பு ஏற்படுத்திருக்கோமோ, நம்ம பயப்படுறோமோ இல்லையா? ஸோ அதே போல தான் இந்தியர்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது உலக அளவில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இது வந்து உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அதாவது சமீபத்தில் நான் ஒரு காணொலியை இன்ஸ்டால பார்த்தேன். அதில் அங்கே அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, நீங்கள் கூட அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு வந்தீங்கன்னா வேலைக்கு வந்து வேலையை பாருங்கப்பா, வந்தீங்கன்னா வந்த இடத்துல வேலையை பாருங்க, வீட்டுக்கு போங்க, கம்முன்னு இருங்க. அதை விட்டுட்டு இங்கே சொத்து பத்துக்களை வாங்குறது, இங்கே இந்திய கலாச்சார முறைப்படி விழாக்களை கொண்டாடுறதுலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்கார். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டன் தேம்ஸ் நதிக்கரையில் விநாயகர் சிலையை கரைக்கிறாங்க அந்த விநாயகர் சதுர்த்தி மூலமாக. மேலும் அந்த நாட்டில் வந்து தேர் இழுக்கிறது, அந்த நாட்டில் போய் நம்மளுடைய கோயில்களை கட்டுறது, இப்படி எல்லாம் அதெல்லாம் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அந்த மக்கள் பார்க்குறாங்க. ஸோ இப்படித்தான் வந்து இந்தியர்களுடைய அந்த வெறுப்புணர்வு, இந்தியர்கள் மீது அந்த வெறுப்புணர்வு அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு. ஸோ இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் காரணம். முழு முதல் காரணம் நம்ம தான். அதாவது நம்ம வேலைக்கு போகிறோம்னா போனோமா, அங்கே வேலை பார்த்தோமா, சம்பாதிச்சோமா, பணத்தை ஊருக்கு அனுப்பிச்சோமா, இங்கே சொத்து பத்துக்களை வாங்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அமெரிக்காலே நிரந்தரமாக குடியேறி அமெரிக்காவுடைய கிரீன் கார்டு வாங்கி அமெரிக்காவுடைய சிட்டிசன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது மிகப்பெரிய சிக்கலாகி போச்சு. ஸோ இதைத்தான் கண்டித்து சமீபத்திலேருந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் மிகப்பெரிய அளவில், அதாவது மாற்று நாட்டிலேருந்து வேறு நாட்டிலேருந்து இங்கே வந்து குடியேற்றவர்கள்லாம் வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லி அதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்து அதுக்கு எலான் மஸ்க்கு கூட வீடியோ காலில் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சார். அதாவது வேற்று நாட்டவர்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வராதிங்க, அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போராட்டம் பண்ண துவங்கிட்டாங்க. ஸோ இப்போ லண்டனில் பண்ணியாச்சு, அமெரிக்காவில் ஏற்கனவே விரட்டியாச்சு, காலில் செயின் போட்டு அனுப்பிச்சி விட்டான். இப்படி ஒவ்வொரு நாடுகளும் செய்து ஆரம்பித்து விட்டதுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ இதற்கு எல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் நம்ம இந்தியர்களும் காரணம் அப்படிங்கிறத மனசார நம்ம ஏற்றுக்கிறோம். சமீபத்தில் நான் ஒரு ஃபாதர்கிட்ட, ஒரு கிறிஸ்டின் ஃபாதர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ஜெர்மன் நாட்டுக்கு அவர் போயிருக்கும்போது அங்கே ஜெர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை சந்திச்சிருக்கார். அப்போ அந்த ஜெர்மன் நாட்டு பெண்மணி அவர்கிட்ட சொல்கிறது என்னன்னா, எனக்கு இந்தியர்களை பார்த்தா பயமாக இருக்குது, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு அந்த ஃபாதர் அந்த மாட்ட, ஏம்மா அப்படி அவங்க என்னம்மா செய்கிறாங்க, அவங்களும் உங்களை போன்ற ஒரு மனிதர் தானே, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு, இந்த பக்கத்து வீட்டில் இருக்காள் இப்போ தாங்க வந்தார், ஒரு 3-4 வருஷத்தில் ஒரு சொந்த வீடை வாங்கிட்டார், வீடுக்கு காம்பவுண்டை போட்டார், சொந்தமாக கார் வாங்கிட்டார், பிள்ளைகளை பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு, மிகப்பெரிய அளவில் சொத்துக்களை செய்கிறாரு, மிகப்பெரிய அளவில் கடைகளை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இவங்க மிகப்பெரிய அளவில் அது பயங்கரமாக அவங்க வந்து வளர்ச்சி அடைகிறாங்க. இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி அந்த பாதிரியார்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே இது பார்த்தீங்கன்னா ஒரு அச்சுறுத்தல் கூடிய விஷயம் தான். எப்படி நம்ம வட மாநிலத்தவர் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் வந்து ஒரு சொத்து வாங்கினா நம்ம எப்படி பயப்படுவோம்? நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வட மாநிலத்தவர் ஒரு சொத்து வாங்கி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டை கட்டினா நமக்கு எவ்வளோ ஒரு இதாக வரும், என்னடா எங்க. அதே போலத்தான் மிகப்பெரிய அளவில் வந்து லண்டன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளில் மிகப்பெரிய அளவில் இந்தியர்கள் வந்து தங்களுடைய மூலதனங்களை அந்த நாட்டில் போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்தது. ஆக்கிரமிப்புங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுது. ஏனென்றால் வெளிநாட்டவர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரத்தில் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரை கடினமாக வேலை செய்வாங்க. கடினமாக வேலை செய்து நல்லா சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாத்தியத்தை சனி ஞாயிறு காலி பண்ணிடுவாங்க. நல்லா ஊர் சுற்றுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சனி ஞாயிறு அப்படி காலி பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் அவர்களுடைய கலாச்சாரம், அதுதான் அவருடைய பழக்க வழக்கம். இந்த கலாச்சாரத்தை வந்து முற்றிலும் அங்கே போய் மாற்றுறதுனால அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஆயிட்டு. ஏன்னா அவங்க வாழ்ந்து என்ஜாய் பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க. நம்மள மாதிரி சொத்து சேர்த்து வைக்கணும் பிள்ளைங்க, அந்த ஒரு கான்செப்ட் அந்த நாட்டில் கிடையாது. ஸோ இதையெல்லாம் கணக்கில் எடுக்கும்போது அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ அதன் வெளிப்பாடு தான் இந்த மற்ற நாட்டவர்கள் வந்து மித்த பிற நாடுகளில் குடியேறதுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இதே போலத்தான் அமெரிக்காவில் இது கணக்கில் அடங்கா கட்டுக்கடங்காமல் போயிடுச்சு. ஸோ ஒரு அதிபர் என்ற முறையில் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கார். மேலும் சாஃப்ட்வேர் துறையில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். மிகப்பெரிய அளவில் சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் சரிவை சந்திக்க போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏனென்றால் ஏற்கனவே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆதிக்கம்ங்கிறது அதிகரித்து போயிடுச்சு. ஸோ இதே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ட்ரம்ப்புடைய இந்த அதிரடியான அறிவிப்பை, அதாவது ஒவ்வொரு H1B விசாவிற்கும் வந்து 88 லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அமெரிக்கர்கள் மிகப்பெரிய அளவு வரவேற்கிறாங்க, கொண்டாடுறாங்க. ட்ரம்ப்புக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியர்களுக்கு இது தலையில் ஒரு இடியாகத்தான் விழுந்திருக்கு. இனிமேல வந்து நான் வந்து அமெரிக்காவில் போய் வேலை பார்க்க போகிறேன், அமெரிக்காவில் போய் வீடு கட்ட போகிறேன், என் மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவன் அவன் படிச்சுட்டு அவன் அவன் நாட்டில் வேலை பாருங்கள், அதுதான் ஒரே வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.